ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் வேணி. சொந்தக்காரங்க தெரு பொம்பளைங்க எல்லாரும் வரிசை கட்டி தங்கச்சி பிரியாவுக்கு நலுங்கு வச்சிட்டு இருந்த ஜன்னல் வழியாக வேணி பார்த்துட்டே இருந்தா. மறுநாள் அதிகாலை முகூர்த்தம். சொந்த அத்தை பையன்தான் மாப்பிள்ளை, அதுவும் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை. சந்தோஷம் நலங்கே தேவையில்லாத படிக்கு பிரியா முகத்துக்கு ஜொலிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு. பயத்த மாவு அருகம்புல் கலவையை கன்னத்தில் தடவிக்கிட்டு இருந்த அத்தை கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா பிரியா. அத்தையும் தங்கச்சியும் ஒரு நிமிஷம் கோவமா பார்த்தவ அதனால ஒரு பிரயோசனமும் இல்லைங்கிற உண்மை உரைச்சதும் பாதியில விட்ட ரமணிச்சந்திரன் நாவலை எடுத்துட்டு படிக்க உட்காந்தா. வேணியும் பிரியாவும் கூட பிறந்தவங்க கிடையாது, கூட பிறந்த அண்ணன் தம்பி பொண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் வெறும் ஆறு மாசம்தான் வித்தியாசம். ஒரே காம்பவுண்டுக்குள்ள தனித்தனியாக வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க அண்ணனும் தம்பியும். அண்ணனுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், தம்பிக்கு சொந்த பிஸ்னஸ். அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்காம போட்ட இடத்துல கிடைக்கிற பழைய துணி மாதிரி அண்ணன் கிடக்க ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்ட தம்பி மலமளவன்னு முன்னேற ஆரம்பிச்சாரு. ஒரே காம்பவுண்டுக்குள்ள ஒரு ஓட்டு வீடு, அது இருக்கிற இடமே தெரியாதபடிக்கு உயரமாக ஒரு மாடி வீடு. தம்பி தன்னை விட வளர்ந்து நிற்கிறது அண்ணனுக்கு உள்ளுக்குள்ள பூரிப்பு தான். ஏன்னா அவர்கிட்ட தம்பி காட்டின மரியாதை அப்படி. அது பாசாங்கில்லாததும் கூட. அண்ணன் பிள்ளைங்களோட காலேஜ் ஃபீஸ், பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழான்னு காசை எண்ணி எண்ணி செலவழிச்சவர் கிடையாது தம்பி. அதனால நான் பெருசாக சம்பாதிக்கலைனாலும் என் தம்பி இருக்காண்டா எனக்குங்கிற மிதப்பில் இருந்தார்னு கூட அண்ணனை சொல்லலாம். தம்பி பொண்டாட்டியும் சும்மா சொல்லக்கூடாது, நிஜமாவே தங்கமான குணம். தனக்கும் தன் ஒரே பொண்ணுக்கும் எந்த குறையும் வைக்காததால மூத்தாருக்கும் அவர் பிள்ளைங்களுக்கும் தன் புருஷன் கணக்கு பார்க்காம செலவழிக்கிறத குத்தமாக எடுத்து அவங்க பேசினதே இல்லை. எல்லாம் நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. காதல்னு ஒன்று அந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழையிற வரைக்கும். சின்ன வயசுல இருந்தே தன் அத்தை பையன் மேலே வேணிக்கு ஒரு பிரியம் இருந்துச்சு. அது காதல்னு புரிஞ்சு அதை அவன்கிட்ட சொல்றதுக்கு தைரியம் வர்றதுக்கு முன்னாடியே அவன் பிரியாவை ஒரு தலையாக காதலிக்க ஆரம்பிச்சிருந்தான். நாத்தனார் பையன் தான் பொண்ணை பார்க்கறதுல இருக்கிற அர்த்தத்தையும் அவனை வேணி பார்க்கறதுல இருக்கிற அர்த்தத்தையும் முதல்ல கண்டுபிடிச்சது பிரியாவோட அம்மா தான். ஒரே பொண்ணு மேலே இருந்த பாசம் நாத்தனார் பையனுக்கு பொண்ணை கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கலாமேன்னு யோசிக்க வச்சது. வேணியோட விருப்பம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக தான் புருஷனுக்கு தெரிகிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு நல்ல தீர்வு செஞ்சிடணும்னு வேணிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி புருஷனை முடுக்கி விட்டான். தம்பி அண்ணன் கிட்ட பேச, அண்ணன் தன் வீட்டம்மா கிட்ட பேச, அவங்க தன் பொண்ணு கிட்ட பேச, வேணி கட்டுனா அத்தை பையனை தான்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா. இது நல்ல விஷயந்தானே. பிஸ்னஸ் விஷயமா வெளியூருக்கு போயிருக்கிற தம்பி வீட்டுக்கு வந்ததும் அவன்கிட்ட கலந்து பேசிட்டு கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு அண்ணன் ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. இந்த விஷயம் அத்தையோட காதுக்கு போகுது. அவங்க கிட்ட இருந்து அப்படியே அவங்க மகன் காதுக்கும் ஐயோ நான் பிரியாவைத்தான் லவ் பண்றேன்னு பதறான் அவன். விஷயம் இடியாப்ப சிக்கலாகிறது புரிஞ்சு போன நாத்தனார் ரெண்டு தம்பி பொண்டாட்டிகளையும் தனியாக வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. என் பொண்ணு மூத்தவ, அவளுக்கு தானே உரிமை அதிகம்னு வேணியோட அம்மா கத்த, ஆனால் அவன் விரும்புறது பிரியாவை தானே சமாதானப்படுத்த பார்க்குறாங்க நாத்தனார். சமாதானமாகாத வேணியின் அம்மா, எங்ககிட்ட காசு இல்லாததால தானே உங்கள் சின்ன தம்பியோட பொண்ணை கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வார்த்தையை விட்டுறாங்க. ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லவிட சொல்லுவாங்களே, வேணியோட அம்மா சொன்னா அது ஒத்த வார்த்தை அவங்க நாத்தனார் பிரியாவோட அம்மான்னு ரெண்டு நல்ல மனசை ஒட்டவே முடியாத படிக்கு கிழிச்சு போட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும்.
இந்த சம்பவம் நடந்து சில மாதத்துக்கு அப்புறம் பிரியாவோட கல்யாண வேலைகள் கடகடவன்னு நடக்க ஆரம்பிச்சது. Love come arrange marriage. பொண்டாட்டியோட பேச்சை நம்பிட்டு வேணியோட அப்பாவும் தன் தம்பி மாறிட்டான், அவன் சொத்தை தன் புள்ள அனுபவிக்கணுங்கிறதுக்காக என் பொண்ணை ஏமாத்திட்டா அக்கான்னு கண்ணில் படுறவங்க கிட்டெல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை செஞ்சும் என் பொண்ணை விரும்புகிற மாப்பிள்ளையை அவர் பொண்ணுக்கு கட்டி வைக்கணும்னு சொன்னால் எப்படிங்கன்னு தம்பியும் மனசு வெறுத்து போய் அண்ணன் கூட பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டாரு. இதோ பொழுது விடிஞ்சா கல்யாணம். பிரியாவுக்கு ஊரே நலுங்கு வச்சிட்ருக்கு. வேணி வீட்டோட கதவு மட்டும் மூடியே இருந்துச்சு. பிரியாவோட நலுங்குக்கு போனப்போ தான் இந்த கதை எனக்கு தெரிஞ்சது. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு பீடா போட்ட வாயோடு இந்த கதையும் நிறைய பேர் மென்னுக்கிட்டு இருக்க என் காதுலையும் கொஞ்சம் சிதறிச்சு. என்னடா விஷயம்னு நண்பனோட அதான் மாப்பிள்ளையோட காதை கடிச்சேன். வேணி என்ன லவ் பண்ணது சத்தியமாக தெரியாது. காசுக்காக தான் நான் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என் காது படவே பேசுகிறாங்க. நான் மட்டும் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தேன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைனாகிடும். அதை மட்டும் செய்யவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேனான்னு ஃபீலிங் கூட. பிரியா இதுக்கு ஒத்துக்கணுமே அப்படின்னு சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டா என்றான் நிம்மதியாக. வேணிக்கும் ஏதாவது சமாதானம் சொல்லிட்டு போலாம்ல என்றேன். நான் பணத்தாசையில தான் பிரியாவை கட்டிக்க போறேன்னு தீர்மானமாக நம்பிக்கிட்டு இருக்கா அவ. அதனால தான் என்னை இப்போ வெறுத்துட்டு இருக்கா. அந்த வெறுப்பே அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடும். அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேனே, என்ன இருந்தாலும் அவளும் என் மாமா பொண்ணு தானே என்றான் அந்த அத்தை பையன்.